வணக்கம் நேயர்களே, spiritual jothidam tv என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள விடுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். கடகம் ராசி நேயர்களே, GURU VAKRA NIVIRTHTHI பலன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். குரு உங்களுடைய ராசியிலே பூச நட்சத்திரத்திலே உச்சத்தை தொடுபவர். குரு தனகாரகன். குரு பொன் அப்படின்னு சொல்கிறோம்ல, கோல்டு, இதுக்கான அதிபதி. குரு குழந்தை பாக்கியத்தை, திருமண தடை நீர்க்கக்கூடியவர், வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வாழ்க்கையிலே வளர வேண்டுமென்றால் குருவின் ஆசி வேண்டும். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் நமக்கு குருவை காட்டி கொடுத்து குருவின் மூலமாக தெய்வத்தை அறிவது அப்படிங்கிறதுனால இந்த சீக்வன்ஸை வச்சு கொடுத்தாங்க. அப்படி நமக்கு தாய் தந்தையரால் காட்டப்பட்ட குரு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. குரு தட்சிணாமூர்த்திங்கிறவர் வேற, அவர் வந்து சிவஸ்வரூபம். சிவனுக்கு நிறைய ஸ்வரூபங்கள் உண்டு, அதிலே தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஸ்வரூபம் உண்டு. இந்த குருவானவர் பிரகஸ்பதி என்ற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. இவர்தான் பெயர்வார் ஒழிய தட்சிணாமூர்த்தி பெயர்வதில்லை. இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் உண்டு. அதனால் அந்த இதை கிளியராக சொல்லிவிடுவோம். இது வந்து பெயர்தலுக்கு பிரகஸ்பதி தான் பெயர்வார் தட்சிணாமூர்த்தியிலே. இது கிரகம் பெயர்ச்சி உண்டு, இது ரெட்ரோகேஷன் கூடிய அந்த வக்ரமும் உண்டு. தட்சிணாமூர்த்தி வக்கரத்தை கொள்வதில்லை. ஆனால் அவருக்கு கீழே ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அதனாலே அவர் குருன்னு எடுத்துக்கிறோம், அவரும் குருவாக எடுத்துக்கிறோம். எப்போன்னா பரிகாரத்தின் நிமித்தமாக ஒரு குரு, உலகத்தின் பெரிய குரு யார் அப்படின்னு போயின்னா சிவனே குரு அப்படின்னு வைக்கிறோம். சுவாமி மலையில் போனால் முருகனே குரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி குருவை நம்ம வர்ஷிப் பண்ணுறதுக்காக எடுத்துக்கொள்ள விஷயந்தான் இந்த தட்சிணாமூர்த்தியை எடுத்துக்கொள்வது. ஆனால் பரிகாரங்கள் நிமித்தமாக பண்ணும்போது நாம் பிரகஸ்பதி என்ற அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவுக்கு பண்ணுவது தான் உசந்தமானது. இந்த குரு, அந்த பிரகஸ்பதிங்கிற குரு தான் இங்கே கடகத்திலே உச்சத்தை தொடுகிறார்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, இது இன்னும் சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா, தங்கம் விலையெல்லாம் பார்க்குறோம். தங்கம் விலை ஏறிட்டே இருக்குது சார், எப்போலாம் இறங்குமா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு இல்லையா? எப்போ ஒரு கிரகத்தினுடைய நிலை உச்சத்தை அடைகிறதோ அங்கே வீழ்ச்சி உண்டு. அப்போ எங்கே ப்ரைஸிங் அப்படின்னா, ப்ரைஸிங் மெக்கானிசத்தில் டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு ஒன்று உண்டு. அப்போது எங்கெல்லாம் டிமாண்ட் இருக்கோ அங்கெல்லாம் ப்ரைஸ் ஏறும், எங்கெல்லாம் சப்ளை இருக்கோ அங்கெல்லாம் ப்ரைஸ் இறங்கும்னுவான். எங்கெல்லாம் உச்சத்தை அடைகிறதோ அங்கு வீழ்ச்சி உண்டுன்னா, குரு உச்சத்தை அடையக்கூடிய கடகத்தை தொடும்போது இந்த கோல்டுடைய ரேட்டு இறங்கும்னு ஒரு ரூல் உண்டு. சரி, இதுக்கும் இந்த வக்கர நிவர்த்திக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னாக்க, இந்த குருவானவர் உங்களுடைய ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையிலே இப்போ உட்கார்ந்துருக்கிறது பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த லாபஸ்தானமானது உங்களுக்கு வரவை கொடுக்கக்கூடுமா வேண்டாமா அப்படின்னா வரவு வரணும். இவ்வளோ நாள் என்னாச்சு, இந்த ஆறு மாதம் ஆவணி மாதத்துலேருந்து எப்படி இருந்தது உங்களுக்கு? வரும் ஆனால் வராதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாற்றத்தை கொடுத்த காலமாக இருந்தது. இந்த ஆறு மாதமும் இதே தான் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். போனேன், நாலு வாட்டி போனேன், செருப்பு தேஞ்சது, வரல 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 வரல, லாபமே இல்லை. கடன் நடத்தினேன், லாபம் இல்லை. சம்பளம் வருது, செலவாயிடுது. இன்க்ரிமெண்ட் கொடுப்பேன்றான், கொடுக்க மாட்டேங்கிறான். எதிர்பார்த்து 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 ஒரு சோர்வு நிலைக்கு கொண்டு போய் தள்ளிடுச்சு. அதுவும் எப்படி உங்களுடைய ராசிக்கான அதிபதி சந்திரனுடைய அந்த வீட்டிலே தான், சந்திரனுடைய நட்சத்திர சாரத்திலே தான் இவர் வந்து இந்த ரெட்ரோகேஷனை பீரியட் நடந்துருந்தது. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நாலு பாதம் இருக்குது. இந்த நாலு பாதத்துக்குள்ளே தான் ரிவர்ஸ் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கார். அப்போ எப்படி இருந்திருக்கும் உங்களுக்கு? ஃபுல்லாக உங்களை ஆட்டி படைத்து விட்டார் அப்படின்னே சொல்லலாம். இப்போது அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டீங்க, போதும், இனிமேல் வேண்டாம், நான் புரிஞ்சுட்டேன் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடுவீங்க. நீ புரிஞ்சுட்ட, நீ லாபத்தை கொடு, கொடுக்காம போ, ஆனால் நான் கொஞ்சம் ரிலீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை இப்போ உங்களுக்கு கொடுத்துருச்சு மனசு. அது மட்டும் இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற லாபத்தை நோக்கி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் காணப்போகிறது. வளர்ச்சி பாதைக்கு வழியை இப்பொழுது செய்ய ஆரம்பிங்கள். நிவர்த்தின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணணும், அடுத்தது எனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய தன்மைனா நீர்த்தன்மை. நீர் எப்படி இருக்கும்? ஒரு பாட்டிலில் வச்சிங்கன்னா பாட்டில் ஷேப்புக்குள் மாறிடும், டம்ளரில் வச்சா டம்ளரில் போயிடும். அந்த மாதிரி தன்னுடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி மாறுது இல்லையா? அதே போல தான் உங்களுக்கு கூடிய தன்மையை நீங்கள் எப்படி இந்த தனத்தை பணத்தை வைத்து கொண்டு பண்ண போகிறீர்கள் அப்படின்னு யோசிங்க.
திருமண தடை நீங்க போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது, உங்கள் மக்கட் செல்வத்தினால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரப்போகிறது. மேலும் நீங்கள் வாழ்க்கை தரத்திலே உயர்த்தி கொள்ளப் போகிறீர்கள் என்ற எண்ணங்களை இந்த நிவர்த்தி உங்களுக்கு உங்க உண்டு பண்ணுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி உங்கள் கொள்ளளவு கொண்ட பாத்திரத்துக்குள்ள உங்களை கரெக்டாக வந்து ஃபிட்டின் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை கொடுத்துரும். அந்த கெப்பாசிட்டிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குன்னா இந்த நிவர்த்தியிலேருந்து ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீன மிதுனத்துக்குள்ளே வருவார். அதுக்கப்புறம் அதிசாரமாக உங்களுடைய நட்சத்திரத்தை உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்துட்டு தான் போக போகிறார். ஸோ அப்போது உங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்டும் இதோ வந்துட்டேன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு சூழ்நிலை இந்த நிவர்த்தி உங்களுக்கு என்ன சொல்லலாம், பெரிய ரிலீஃப் சார் எனக்கு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இந்த ரிலீஃபை இப்போ கொடுக்க போகிறாரா அப்படின்னா ஆமாம், இதுதான் காலகட்டம். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கான நிலைகள் மாற ஆரம்பிக்கும். அதுலேயும் எஸ்பெஷலி பூச நட்சத்திரத்தில் தான் வந்து அவர் வந்து உச்சத்துக்கு போவார். அப்படின்னா சனி தொடர்பான நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். சனி தொடர்பான நட்சத்திரக்காரர்கள்னு யார்? பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு, உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாருக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு பலன் கிடைக்கும். அதுலேயும் எஸ்பெஷலி இங்கே கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் வரும்போது இவங்கெல்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆகிடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேற்படிப்புக்கு எதனா வழி செய்யணும்னா மேற்படிப்புக்கு போகலாம். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் எதனா வேண்டும்னா இதை செய்யக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பண்ண முடியும். நில தொடர்பான விஷயங்களெல்லாம், கடல் தாண்டி செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் இவர்களாலே இப்போது செய்ய முடியும். வியாபார நிமித்தமாக உணவுப் பொருள் எதனா விற்பனைகள்லாம் செய்யணும்னா இந்த காலகட்டங்கள் கரெக்டான விஷயமாக அமையும். புதுசாக ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும் சார், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இப்படின்லாம் சொல்லவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறேன், எனக்கு ஏஐ ரிலேட்டடாக இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்லாம் கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த பீரியடு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு நல்ல ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கி ஒரு பெரிய விஷயம் பண்ணணும் சார், பிளாட்டு போடலான்னு பார்க்குறேன் ரியல் எஸ்டேட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அரசியல் தொடர்பான நிவர்த்திகளெல்லாம் பார்க்கக்கூடிய, நான் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு நல்ல பதவி வருமா, அடுத்த எலெக்ஷன்லலாம் நான் ஜெயிப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் பிளான் பண்ணால் போதும். லக்ன ராசி கடகக்காரர்கள் இதை பிளான் பண்ணி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு உத்தரவாதமாக இந்த நிவர்த்தி உங்களுக்கு வாழ்க்கையிலே வெளிச்சத்தை காட்டும் என்பதிலே ஐயமில்லை. வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான GURU VAKRA NIVIRTHTHI எப்படி இருக்கும், அதற்கான பலன் என்ன, பரிகாரம் என்ன என்று தொடர்ந்து காண்போம். உங்கள் ராசியானது காலச்சக்கர புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்தின் பிரகாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஐந்துனாலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமான இடம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் சொல்லுவோம். சிம்மம் அப்படின்னாலே சூரியன் அங்கே ஆதிக்கம் கொண்ட ஒரு வீடானது. சிம்மம்னா சிங்கம்னு சொல்லுவோம் இன்னொரு இடத்துல இல்லையா? சிங்கம் எப்படி இருக்கும்? சிங்கிளாக தான் இருக்கும்னு சொல்லுவோம். தன்னுடைய கூட்டத்தை த தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது கூட்டங்களை காப்பாற்றுபவர் தலைவர், பொதுநலத் தொண்டர், நகரத்தை நிர்மாணிக்கக்கூடியவர், இப்படி பல பல விதங்களே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்ட ராசி லக்னக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சூழ்நிலையிலே குரு வக்ரமாக இருந்த இடமானது ரிஷப ராசிக்குள்ளே இருக்குது. உங்களுடைய ராசி லக்னத்தின் பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் பாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அந்த விஷயத்தை இப்போது கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிவிடும். அதுலேயும் பூர நட்சத்திரத்தின் உள்ள அன்பர்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் துறைகளுக்கும் லே ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு த்ரெட் இருக்கும். நான் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவான் போல இருக்குது சார், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு ஒரு பயம். அந்த பயத்துக்கான தெளிவு இப்போ கிடச்சிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வெளியில் வரமாட்டேன். ஏன்னா நார்மலாக பத்தில் பதவி குரு அமரும்போது பறிபோகும் அப்படின்னு ஒரு ரூல் உண்டு ஜோதிடத்தில். பதவி பறிபோவதில்லை, பதவி உங்களுக்கு புதிதாக மாறும் அப்படிங்கிறது தான் தன்மை. அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலையை மாறுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவான். இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க சார், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் செய்யணும்னு கொஞ்சம் அடிஷ்னல் ஒர்க் பேர்டனை கொடுப்பாங்க. சில இடத்துல பதவியிலே உயர்வும் உண்டு அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள். அப்போது அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் இப்போது நிவர்த்தியின் அப்புறம், நிவர்த்தி முடிஞ்சு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடந்துடும். அதுக்கப்புறமா கண்டினியூஸாக வந்து மே மாதம்லாம் வந்து குருவே அந்த ரிஷபத்திலேருந்து பேர்ந்து லாபத்துக்கு போக போகிறார், உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த தொழில் அடிப்படையிலே கொடுப்பார்.
பத்தாம் இடம் கர்ம ஸ்தானம் அப்படின்னும் உண்டு, ஜீவகா ஜீவஸ்தானம் அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ தந்தையின் உடல் நலத்திலே சில பாதிப்புகளும் உண்டு. அந்த பாதிப்புகளிலிருந்து நிவாரணங்கள் இப்பொழுது கிடைக்கும். கொஞ்சம் பெட் ரிட்டனாக இருக்காங்க சார், அப்பாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு எண்ணங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் இப்போ வந்து சரியாகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அவங்க கொஞ்சம் எழுந்து நடப்பாங்களான்னு தெரியலிங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க அப்படிங்கிற வருத்தங்களை குறைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. இந்த குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்காரர். அப்போது குழந்தை படிக்கவே மாட்டேங்கிறான் சார், என்னை படுத்து எடுக்கிறான், டியூஷனுக்கு அனுப்புகிறேன் டியூஷனுக்கு போக மாட்டேங்கிறான், டாட்ஜ் பண்ணுறான் சார் அப்படின்லாம் சொல்லக்கூடிய பேரண்ட்ஸு இனிமேல் அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடலாம். என் குழந்தைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லதாக நடக்கப் போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை சார், எதை போத்தாலும் தடைகள் தான் இருக்குது, வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு துக்க பாவத்துக்குடையது. எட்டாம் பாவங்கிறது துக்கத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பாவத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, இனிமேல் நல்லா ஆயிடுவீங்க அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அதிர்ஷ்டமாக மாறும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து என்ன விதைச்சோமோ அதுக்கான அறுவடையை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் வைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த குரு நிவர்த்தியான இந்த பீரியட் இருக்கு இல்லையா, இது பெனிஃபிஷியலாக மாறிடும். எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பெனிஃபிட் சொன்னேன். மகம் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் எப்பவுமே க்ரியேட்டிவ் ஐடியாஸ் நிறைய வச்சுருப்பீங்க. Yes, doctors, medicine related matters இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இவங்க இப்போது நல்ல ஒரு நான் ஒரு ஃபார்மசி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த குரு நிவர்த்தியினால் கிடைக்கப் போகிறது. சார், பெரிய ஒரு ஏரியாவை நான் எடுத்து நகர் நிர்மாணங்கள் போல விஷயங்கள் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறது. நான் அரசியல் வாழ்க்கையிலே இறங்கலாம் என்று இருக்கிறேன், அதற்கு எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பீரியட் வேணும் அப்படிங்கிற சிம்ம லக்ன சிம்ம ராசி நாயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் இந்த நிவர்த்தியினால் கிடைக்கப் போகிறது. எனக்கு பதவியே வரலைங்க, மினிஸ்டர் போஸ்ட் எப்போ வருங்க, எம்எல்ஏலே இருந்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் அடுத்த நிலைக்கு கட்சியிலே மாற வேண்டும் என்ற அவால் இருக்கக்கூடிய பொது நல தொண்டர்களுக்கும் ஒரு நல்லதொரு போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும்.
அது தவிரவும் நான் வந்து பணத்தை வச்சுன்னு பார்த்துட்ருக்கிறேன், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் நான் தான் பார்த்துட்ருக்குறேன், என்னுடைய நிர்வாகத் திறமையினாலே தான் இந்த இண்டஸ்ட்ரியே பெருசாச்சுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இதுக்கு நான் ஏதான பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவசியம் பண்ணணும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு அவசியம் சென்று அங்கே அந்த நரசிம்ம பெருமாளுக்கு ஆராதனைகள், அபிஷேகங்கள், சந்தன காப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய இந்த வளர்ச்சிகள் தடை இல்லாமல் நல்லபடியாக வந்து சேரும். அது உங்களை வாழ்க்கை தரத்தை நல்லபடியாக உயர்த்திவிடும் என்பதிலும் ஐயமில்லை. மேலும் நீங்கள் உங்களுடைய சோஷியல் வெல்ஃபேர், சோஷியல் அசோசியேஷன் குரூப்பில், அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய ஏழ்மைப்பட்டவர்களுக்கு உதவுங்கள். உங்களால் முடிந்த அந்த சோஷியல் பெனிஃபிட்ஸை செய்யுங்க. அவங்களுக்கு உணவு அளியுங்கள். ஈவினிங்கில் டிஃபனாக கோதுமை தானங்கள் செய்யலாம். இல்லை கோதுமை சார்ந்த உணவுகளை அவர்களுக்கு தானங்களாக கொடுங்கள். கொடுக்கும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லுவோம், வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐயமில்லை. ஸ்ரீ குருபியோ நமஹ. கன்னி ராசி நேயர்களே, கன்னி லக்னம் கன்னி ராசி இருவருக்குமான குரு வக்ர நிவர்த்தியான பலன் மற்றும் அதனால் வரக்கூடிய பயன்கள், தேவைப்படக்கூடிய பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். உங்களுடைய லக்ன ராசியின் ஒன்பதாவது இடத்திலே குரு வக்ரத்து கொண்டிருந்தார். வக்கரம்னா ரிவர்ஸில் போயின்றார், ரெட்ரோகேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த ரிவர்ஸில் போன விஷயத்தில் இப்பொழுது மே மாதம் முழுவதாக பெயர்ந்து வெளியே வந்துடுவார். அதற்கு முன்னாடி இந்த வக்கரத்தை நிவர்த்தி ஆகக்கூடிய பீரியட் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நமக்கு நடக்கிறது. அப்போ ஒருத்தர் திரும்பி போயிட்டு இருந்த விஷயத்துலேருந்து நம்ம பெரியவரும். இதை எப்படி புரிந்து கொள்வதுன்னா, ரயிலில் போகும்போது நமக்கு ப அப்படியே மற்றதெல்லாம் வேகமாக நம்மளை பின்னோக்கி ஓடுவதாக தெரிகிறது இல்லையா, இந்த மாதிரி ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி இருந்திருந்தார்.
ஒன்பதாம் இடம்ங்கிறது விஷ்ணுஸ்தானம்னு பேர். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. அப்படி ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உட்காந்துட்டும் உங்களுக்கு எனக்கு ஒன்றுமே தரலைங்க அப்படிங்கிற சொல்ல வச்சுட்டார். ரெட்ரோகேஷனுடைய எஃபெக்ட்டு அது. இப்போது இருக்கக்கூடிய பீரியடில் உங்களுக்கு அதை கொடுக்க போகிறார். ரிவர்ஸில் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆனவுடனே, நிவர்த்தி ஆனவுடனே சரி பண்ணிடலாம், இவனுக்கு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிட்டோம், மார்க் போட்டுடலாம். எப்படி கணக்கு மார்க்கெல்லாம் எப்படி பார்ப்போம், ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வரும் இல்லையா? இப்போ எல்லாத்துக்குமே வந்துருச்சு, அது வேறு விஷயம். பட் முன்னெல்லாம் கணித போட பாடத்தில் மட்டும்தான் நூற்றுக்கு நூறு வாங்குவது அப்படின்னு உண்டு. அந்த மாதிரி நூற்றுக்கு நூறு போடக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான், அதாவது இப்படி சொன்னோம்னா ஜோதிட அடிப்படையில் ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். ராஜயோகமாக இருக்கான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ராஜயோகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர நிவர்த்தி உங்களுக்கு செயல்பட போகிறது. எப்படிங்க செயலாகும், இதனுடைய ஃபேக்ட் என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய இடம் குரு பார்வையினாலே வரக்கூடிய பலனாக கிடைக்கும். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? குரு பார்ப்ப கோடி புண்ணியம். அதுலேயும் குரு அமர்ந்திருப்பது நில தத்துவத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் கன்னியாராசி நில தத்துவத்தில் எனக்கு நிலம் நிலத்தோடு சேருமா? சேர்ந்துடும். ரெண்டாவது, உங்களை ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். நிவர்த்தியான குரு ஐந்தாம் பார்வை. ஐந்துங்கனாலே அதிர்ஷ்டம்னு அர்த்தம், லக்ஷ்மின்னு அர்த்தம். ஐந்து ஒம்பது தொடர்பு அப்படின்னா பண வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போது பண வரவுக்கான வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, கடன் கேட்டீங்க, கடன் கடன் ஓடுனீங்க, இப்போ அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களே நீங்களே டெவலப் பண்ணிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தையின் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. அவர்கள் உங்கள் சொன்ன பேச்சை கேட்க போகிறாங்க. நீங்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட கவலைகளை இனிமேல் விட்டு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதுங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் மேலே போட்டிருந்த வழக்குகள் நல்ல விதமாக சாதகமான தீர்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள்கிட்ட ஒரு அந்த டஃப் அண்ட் ரஃப்பாக இருந்தாங்க இல்லையா, அந்த சினாரியோ இப்போ மாற ஆரம்பிக்கும். உங்களை ப்ரையாரிட்டிஸ் பண்ணி உங்ககிட்ட கேட்டு வளர்ந்தவங்கள்லாம் உச்சத்துக்கு போயிட்டாங்க, நீங்கள் அங்கேயே நின்றுட்டுருக்கீங்கன்னு ஒரு ஏக்கம் இருக்குது இல்லைங்களா, அது மாற ஆரம்பிக்கும். உங்களை பார்த்து கேலி செய்தவர்கள் இப்போ உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்க போகிறது.
அதிலும் சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம், செவ்வாயின் சாரத்தை கொண்டவர்கள், அவர்களுக்கு பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மனத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்துவிடும். நான் என்ன பண்ணுறேனே தெரிலங்க, டெய்லி தூங்கவே முடியல, குழப்பத்திலேயே தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அந்த குழப்பத்திலிருந்து இப்பொழுது ஒரு விடுதலை கிடைக்கப் போகிறது. உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எனக்கு உத்தியோகத்திலே எனக்கான பங்களிப்பு கிடைக்கவில்லை, எனக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களை அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கான பதவிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. உங்களுக்கு சிறிய மாற்றங்களை கொடுப்போகிறார். தனம் வந்துடுத்துனா, அதாவது பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓவர் நைட்டை ஒபாமா ஆறுதுன்னு சொல்லுவாங்க ஒரு வாசனம். அந்த மாதிரி உங்களுக்கு பண வரவினாலே வரக்கூடிய வசதி வாய்ப்புகள் அதிகப்படுவதற்கான எல்லா விதமான சாத்திய குருகளையும் இந்த குருவின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதை நான் தக்க வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு செல்லுங்கள். முருகனை எவ்வளோ தூரம் நீங்கள் துதி பாட முடியுமோ பண்ணுங்கள். அபிஷேக ஆராதனைகள் செய்யுங்கள். எல்லா நாளும் பண்ணணுமா? பண்ணுங்க, சந்தோஷமாக பண்ணுங்கள். முடியலையா செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி கம்பல்சரியாக முருகனுக்கு போய் அந்த வஸ்திரங்களை சாத்தி அவருக்கு வழிபாடு செய்து வாருங்கள். அப்படின்னா என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் செய்யக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு பெருநீளாக எப்பவுமே தொடர்ந்து வரக்கூடிய வளர்ச்சிகளாக மாற்றி கொடுக்கும். குடும்பத்திலே ஒரு தனம் பெருகும். வளர்ச்சினாலே குடும்ப வளர்ச்சின்றது எப்படி இருக்கும், குழந்தைகள் மக்கள் பேருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். திருமண தடைகள் நீங்கும். வேறு இடத்துலேருந்து இங்கே மாறணும், ஷிஃப்ட் பண்ணணும் சார், எந்த ஊரில் இருக்கேன், என் ஒய்ஃப் எந்த ஊரில் இருக்கா, நான் இந்த ஊரில் இருக்கேன் அப்படின்லாம் அப்படி அலபாஞ்சிட்டு இருக்கிற மனசு, இதெல்லாம் சேர்ந்து கணவன் மனைவி ஒன்றுபடுவார்கள், அந்யோன்யம் கிடைக்கும். இடமாறுதலுக்கான ப்ராபபிலிட்டி எல்லாம் இப்போ வந்துடும். நான் வேறு ஊருக்கு மாறணும்னு ட்ரை பண்ணேன், ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன் சார், கிடைக்கவே இல்லை, இப்போ கிடைக்கும். நான் வந்து பேங்க்கில் டெபாசிட் போட்டு வச்சுருந்தேன் சார், அந்த டெபாசிட் எடுத்து தான் ஒரு வீடை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், அது கொஞ்சம் கடன் எக்ஸ்ட்ரா கேட்கணும்னு பார்த்தேன் சார், கடனே கிடைக்கல, இப்போ கிடைக்கும்.
என் குழந்தைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நான் அவனை படிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு தெளிவே இல்லை, இப்போ தெளிவு கிடைக்கும். நான் என் வேலையை என்ன பண்ணுறேனே தெரியல சார், டெய்லி ஏதோ வேலை பண்ணுறேன், வீட்டில் ஒரே சண்டை, இதனால் இதெல்லாம் குறையும். உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைப்பதனாலும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஒளிவு கிடைப்பதனாலும், ஒளி தென் வந்து விட்டதுன்னு வடிவேலு சொல்லுவார்களே, அது மாதிரி ஒளி வந்து விட்டது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கூக்குரல் உங்கள் மனசில் கேட்க ஆரம்பிக்கும். அதனாலே வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக இருக்க போகிறது என்பதில் ஐயமில்லை.